பூ பூ அம்மா பூ வேணுமா, அக்கா பூ வேணுமா?
நிறைய தாங்க முடியாது, வந்துட்டாங்க பாரு.
உன்ட்ட நான் கேட்டேனா? காலையிலே குடிச்சிட்டு கிடந்துட்டு பூ பூ அம்மா பூ வேணுமா, மல்லிப்பூ பிச்சி பூ கனகாமரம் பூ, நம்பி வாங்க, வசமான பூவை வாங்கிட்டு போங்க.
நம்பி வந்தா நாசமான பூ தான் கிடைக்கும், யாரும் வந்துடாதே.
உனக்கு ஆறடி கூந்தல் இருக்க மாதிரி பேசிட்டு இருக்கா?
இல்ல 7 அடி கூந்தல் தான் இருக்கு.
பூ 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 அம்மா பூ வேணுமா, அக்கா பூ வேணுமா, பூ பூ. ஐயோ, நம்ம இதுக்கு வாங்கின கடன்லாம் அப்படி அப்படியே இருக்கே. இதுக்கு வாங்கின கடன் அப்படியே இருக்குது. இதை விற்றாதான் நம்மளால் கட்ட முடியும். இப்போ என்ன செய்ய? இது டெய்லியும் அழுவி தான் போகுது. இதுக்கு என்ன செய்ய? பூ பூ அண்ணே பூ வேணுமா?
நீ இப்படியே புலம்பிட்டு கடை வந்துடாத வந்துடாத.
ஏம்மா காலையில் ஒரே முகம் வாடல இருந்த மாதிரி இருக்கு?
என்ன இந்த பூவுக்கு வாங்கின கடன்லாம் அப்படி அப்படியே இருக்குன்னு, இதெல்லாம் கட்ட முடியாமல் இருக்குன்னு நான் என்னன்னே செய்வேன்?
நான் ஒரு வழி சொல்கிறேன், அதை பற்றி செஞ்சேன்னா உனக்கு இந்த கடன்லாம் அடையும்.
ஃபஸ்ட்டு அதை சொல்லுங்கண்ணே.
நீ வச்சிருக்க பூவை டெய்லியும் என் தொழிலை ஆரம்பிக்க முன்னாடி ஏசப்பா கையில் கொடுத்து ஜெபம் பண்ணி உனக்கு இந்த கடன் முடியும்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நான் பூவை கெட்டினோடனே ஃபஸ்ட்டு பூவாக என் சாமி ஃபோட்டோக்கு போடுவேன். நீங்கள் என்ன உங்கள் ஏசப்பாக்கு போயிட்டீங்க?
சொல்ல வேண்டிய கடமைக்கு சொல்லிட்டேன்.
என் கடமையை பார்க்கறதுக்கு எனக்கு தெரியும், நீங்கள் போங்க. பூ பூ அம்மா பூ வேணுமா, அக்கா பூ வேணுமா, மல்லிப்பூ பிச்சி பூ கனகாமரம் பூ. ஐயோ, எனக்கு யாருமே வாங்கல, வீட்டுக்கு போவோம். ஒரு வாரமாக ஆயிட்டு அப்பவும் விற்கல. கூட 2 நாள் ஆயிட்டு இன்னும் விற்கல. இப்படியே போனால் நம்ம நிலமை எப்படி ஆகும்? அந்த அன்னைக்கு 2 நாள் முன்னாடி அந்த அண்ணன் ஏதோ ஒன்று சொல்ல வந்தாங்க. அதுக்கு முன்னாடி அந்த அண்ணனை ஏசிட்டு வந்துட்டோமே. காது கொடுக்காம காது கொடுத்து கேட்காம ஏசிட்டு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு அந்த அண்ணன் போய் என்னதுன்னு போய் கேட்கணும். என்ன வீட்டில் இருக்கீங்களா?
ஆ
என்ன அன்னைக்கு நீங்கள் ஏதோ ஒன்று சொல்ல வந்தீங்களானே, அது என்னதுன்னே?
என்னம்மா?
அன்னைக்கு நீங்கள் ஏசப்பான்னு ஏதோ ஒன்று சொல்லீங்களானே, அது என்னதுன்னே?
அது ஒன்றும் இல்லை. நீங்கள் டெய்லியும் எத்தனை காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சிடுவீங்களா?
நான் கோழி கூவதுக்கு முன்னாடியே எழுந்திரிச்சிருவேனே.
நீங்கள் எழுந்த உடனே நீங்கள் வச்சுருக்க பூவை ஏசப்பா கையில் கொடுத்து ஜெபம் பண்ணுங்க, உங்களோட கடன்லாம் தீர்ந்துடும்.
சரிண்ணே.
அம்மா உங்களுக்கு வாசிக்க தெரியுமா?
நான் ஆறாப்பு வேற பிடிச்சிருக்கனே.
அப்புறம் என்ன, இதை வாசிங்க, ஏசப்பா உங்கள்கிட்ட பேசுவாங்க.
பேசுவாங்களா? முதல்ல கொடுங்க. ஹலோ ஏசப்பா கேட்குதா? ஏசப்பா ஒன்றுமே கேட்கலையேனே.
இப்படி வாசிக்க கூடாது. காலையில் ஜெபம் பண்ண உடனே அதை எடுத்து திறந்து வாசிக்கணும். அந்த வார்த்தை மூலமாக ஏசப்பா உங்ககிட்ட பேசுவாங்க.
எப்படி முழுசாக சொல்லுங்கண்ணே. ஏசப்பா மேலே இருக்கிற நம்பிக்கையிலலாம் அவங்ககிட்ட கேட்கல, உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையில் ஒரு வாட்டி கேட்கேனே. ஏசப்பா அந்த அண்ணன் உங்கள் கையில் கொடுக்க சொன்னாங்க, உங்கள் கையையும் காணும் காலையிலையும் காணும். நான் எதில் தான் இப்போ இந்த கீழே வச்சுருக்கேன். ஏசப்பா ஏசப்பா இந்த பூவை நீங்கள் ஏற்றுக்கிடுங்க ஏசப்பா. நான் எல்லா சாமிகிட்டையும் போயிட்டு லாஸ்ட்டில் உங்கள்கிட்ட வந்திருக்கேன் ஏசப்பா. இந்த பூவை நல்லபடியாக விற்கிறதுக்கு நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. ஏசப்பா நீங்களே பாதுகாத்துக்கொள்ளுங்க. ஆமென். பூ பூ அம்மா பூ வருமா, அக்கா பூ வருமா, மல்லிப்பூ பிச்சிப்பூ கனகாமரம் பூ.
அக்கா.
ஆ சொல்லுங்கக்கா.
அக்கா, உங்களுக்கு நான் இப்போ பூ இப்போ தேவைப்படும் போது உங்களை பார்க்கவே முடியல. தேவையில்லாம போச்சு. இப்போ தான் வந்து போகணுமா போகணுமா கேட்கிய. இப்போ எங்களுக்கு அர்ஜென்ட்டாக பூ தேவைப்படுதுக்கா. ஏற்கனவே நாங்கள் வாங்கியிருந்தோம், 5000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். இப்போ எங்கள் சம்மந்தி ஃபோன் அடித்து எக்ஸ்ட்ரா 2000 ரூபாய்க்கு பூ கேட்டாங்க. இருக்குமா தாங்களேன்.
ஏக்கா நான் 2 நாள் லீவ் போட்டிருந்தேன்க்கா, அதனால தான்க்கா வர முடியல. இனிமேல் நான் டெய்லியும் வந்துருந்தேன்க்கா.
சரி, பூ தாங்களேன். 2000 ரூபா, 2000 ரூபாய்ண்ணா ப்ளீஸ் சார்.
எவ்வளோக்கா வேணும்?
ஐயையோ ஐயையோ மறந்துட்டோமே.
பூ பூ. என்னாச்சுக்கா?
அக்கா, அடுத்த வாரம் எங்கள் அண்ணன் மகளுக்கு தண்ணி ஊற்றுருக்குக்கா.
முன்னாடி
அக்கா, அதுக்கும் வேணும் பூ. கொஞ்சம் அக்கா அட்வான்ஸே வச்சுக்கோங்க. அடுத்த வாரம் கண்டிப்பாக கொடுத்துருங்க.
ஏசப்பா இந்த பூக்குள்ள காசை நீங்கள் காமிச்சிட்டீங்களே, உமக்கு கோடாங்கோடி சோஸ்திரம் ஏசப்பா. ரொம்ப நன்றி ஏசப்பா. ப்ளீஸ் நான் என் ஜெபத்தை நீங்கள் கேட்டுட்டீங்க, உமக்கு ரொம்ப நன்றி ஏசப்பா.
என்ன இன்னைக்கு பார்வதி ரொம்ப நான் சந்தோஷமா இருக்கா. தினமும் நான் பக்கத்து வீட்டிலன்னு பார்ப்பேன், அழுந்துட்டு குழம்பிட்டே இருப்பா. இன்னைக்கு என்னன்னா சந்தோஷமா இருக்கா. சரி நம்ம காட்டிட்டு நம்ம 4 பேர்ட்ட சொல்ல முடியும். பார்வதிக்கா, பார்வதிக்கா, நல்லா இருக்கீங்களாக்கா?
ஆ சொல்லுங்கக்கா. நான் கர்த்தர் புண்ணியத்தில் நல்லா இருக்கேன்க்கா.
கர்த்தனை யாருக்கா?
நம்ம இயேசு சுவாமி.
ஏசுவா?
ஆமாக்கா, நான் வந்து பூவே விற்க முடியாமல் இருந்தேன்க்கா. ஒரு அண்ணன் மூலமாக தான்க்கா நான் ஏசப்பாவை ஏற்றுக்கிட்டேன். அந்த அண்ணன் வந்து ஜோம்னு சொன்னாங்க, அதன்படி நான் ஜோம்னு எனக்கு நல்ல பூ வியாபாரம் கிடச்சிட்டுக்கா. நீங்களும் ஜோம்னுங்கக்கா, பைபிள் வாசிங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லதாக நடக்கும். உங்களை சுற்றி இருக்கிற கெட்ட இதெல்லாம் விலகிரும்க்கா.
என்ன இன்னைக்கு பார்வதி சந்தோஷமா இருக்கான்னு நினச்சிக்க. அதுக்கப்புறம் ஊர் சாமி இல்லாமல் வெளிநாட்டு சாமியை கொண்டு வந்துட்டா. அதுவும் இல்லாமல் எல்லாட்டையும் ஜோமனுங்க கத்த நல்லவ கத்த நல்லவ சொல்லிட்டு இருக்கா. சரி, நம்ம உடனே இது நாட்டாமாட்ட சொல்லணும். நாட்டாம, நாட்டாம.
அம்மா, இந்த பொம்பளையா எந்த குடும்பத்தை போய் கெடுக்க வந்திருக்கோ?
நாட்டாம எங்கே இருக்கீங்க?
ஏம்மா, கண்ணு தெரியலையா? என்ன இருக்கேன், இங்க வா.
நாட்டாம, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? விஷயம் தெரியுமா?
ரெண்டு விஷயம் தெரியும். எந்த விஷயம்னு சொல்லு.
நம்ம பார்வதி இருக்காங்களா? நம்ம பார்வதிக்கா.
ஆமா இருக்காங்க. யாரு கூட ஓடி போனாவ சொல்லு சீக்கிரம்.
அது இல்லை, இப்போ நாட்டாம நம்ம பார்வதிக்கா வந்து ஊர் சாமி இல்லாமல் இந்த வெளிநாட்டு சாமியை கொண்டு வந்துட்டாங்க. அதுவும் இல்லாமல் கத்த நல்லவா ஜோமனுங்க ஜோமனுங்க சொல்லிட்டு இருக்காங்க.
என்னது, நம்ம ஊருக்குள்ள வெளிநாடு சாமியா?
ஆமாம் நாட்டாம.
அதுவும் பார்க்குறவங்கள ஜோம் பண்ண சொல்லுதாவளா?
ஆமாம்.
நாளைக்கு காலையில் 10 மணிக்கு புளிய மரத்துக்கு கீழே பஞ்சாயத்து.
சரி.
கண்டிப்பா நாட்டாமர் அவர்களே.
ஏய், ஏதோ ஒன்று சொல்லுதாங்க, கேளு.
ஊர் பொதுமக்கள் எல்லாருக்கும் முக்கிய அறிவிப்பு. நாளைக்கு காலையில 10 மணிக்கு புளிய மரத்துக்கு கீழே பஞ்சாயத்து இருக்கு. ஊர் பொதுமக்கள் எல்லாரும் தவறாமல் கலந்து கொள்ளவும்.
என்னதான் இருக்கும்? நாளை காலையில் பார்ப்போம்.
பஞ்சாயத்துக்கு எல்லாரும் வந்தாச்சா?
கோகிலாக்கா வாங்க.
ஆ, வந்துட்டேங்க்கா வந்துட்டேங்க்கா.
இப்போ பஞ்சாயத்து இருக்கு சொன்னாங்களா, வாங்க.
ஆமாம், நம்ம இந்த பார்வதிக்கா கூட்டிகிட்டு போமா? பார்வதிக்கா.
ஆ, சொல்லுங்கக்கா.
சரி, நம்ம நேற்று ஒரு பஞ்சாயத்து இது வச்சாங்களா, அது நம்ம போவோம்.
ஆ, வாங்கக்கா போவோம்.
சரி, பஞ்சாயத்துக்கு எல்லாரும் வந்தாச்சா?
ஆ, வந்தாச்சு.
எல்லாம் ரெடியா ஆரம்பிக்கலாமா? நாட்டாமர் அவர்களே ஆரம்பிக்கலாமா?
ஆம்.
ஆரம்பிங்க.
இப்போ குற்றம் சாட்சின கோகிலாக்கா முன்னாடி வருவோம்.
கோகிலுக்கு என்ன செஞ்சாங்க?
தெரியலையே.
இப்போ குற்றம் செய்த பார்வதி அக்கா முன்னாடி வருவோம்.
ஐயோ, நான் உங்களுக்கு என்ன பாவம் செஞ்சேன்? நீங்க எதுக்கு என்ன பொய் சொல்றீங்க? நாட்டம்மா, நான் உங்களுக்கு என்ன பொய் சொன்னேன்? நீங்க எதுக்கு என்ன பொய் சொன்னேன்னு சொல்றீங்க?
நம்ம ஊருக்குள்ள வெளிநாட்டு சாமியை கொண்டு வந்திருக்க, அது என்ன நியாயம்?
அதான் உண்மையான தெய்வம். நேத்து பாட்டிலோட பார்த்து இன்னைக்கு என்ன கொடையோட பார்க்கேன்.
அது ஆஃப் டைம் ஜாபு, இது இல்லைன்னா ஃபுல் டைம் ஜாபு. சரி சரி, வேலையை போய் வேலை பாரு.
நீலாம் என்ன சொல்லுதா?
என்ன தைரியம் இருந்தா என் சிஷ்ய பிள்ளவை ஏன் நான் இருக்கும் சொல்ல எதிர்த்து பேசுவ?
அதான் இது ஏன் தான் உனக்கு?
நான் ஒன்றும் ஏசல, சொல்றேன். நேற்று பாட்டிலோட கீழே கிடந்தான்.
என் இஷ்டம், பாட்டிலோட கிடப்பேன். உனக்கு என்ன வச்சு? நீ உன் வேலையை பார்க்க வேண்டியதுதானே.
நீ என்ன திட்டினியா திட்டலையா?
ஏ விடு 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 விடு, அதை விடு. முதல்ல இந்த பாயிண்ட்டுக்கு வாங்க.
ஐயா, உண்மையான தெய்வம் வந்து ஏசப்பா தான். நீங்கள் கும்பிட்றது வெறும் சிலை, நான் கும்பிட்றது வந்து உலக சாமி. நீங்கள் கும்பிட்றது உள்ளூர் சாமி, நீங்கள் கும்பிட்றது ஒரு சிலை.
என்னது, என்ன தைரியம் இருந்தா என்னையே எதிர்த்து பேசுறவளுக்கு வந்துட்டேன்.
நம்ம ஊருக்குன்னு ஒரு பேர் இருக்குல்ல, அதுவும் இல்லாமல் நம்ம வெளிநாடு சாமியை கொண்டு வந்துட்டாங்க. அதுவும் இல்லாமல் எல்லாட்டையும் கர்த்தர் நல்லவர், ஜோம்னுங்க ஜோம்னுங்க சொல்லிட்டு இருக்காங்க நாட்டாம.
என்னது, ஜோமட கூட சொல்லுதியா?
ஆமா, உண்மையான தெய்வம் அவங்க தானே.
நான் சொல்ல சொல்ல என்னை எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்க. இவளை கட்டி போடு. இவளுக்கு யாரும் அன்னம் கொடுக்க கூடாது, தண்ணி கொடுக்க கூடாது, பேச்சுவார்த்தை நடக்கக்கூடாது. இதை மீறி யாராச்சும் இவ கூட பேச்சுவார்த்தை நடத்துனீங்க, இவ கதிதான் உங்களுக்கும். இன்றைக்கு சாயங்காலத்துக்குள்ள இவ என்கிட்ட மன்னிப்பு கேட்கல, இந்த பசியாக கிடந்து சாவ வேண்டியதான்.
அவ மன்னிப்பு கேட்க மாட்டா, என்னைக்கு அப்படியே செத்து கிடக்கிட்டு.
நாட்டாம, உங்களுக்கு என்னாச்சு நாட்டாம?
என்னாச்சு நாட்டாமர், என்னாச்சு உங்களுக்கு?
எல்லாரும் ஃபர்ஸ்ட் நிப்பாட்டுங்க, நிப்பாட்டுங்க. நான் ஒரே ஒரு வாட்டி மட்டும் ஜோம்னுதேன்.
நீ ஃபஸ்ட்டே செஞ்சிருக்கே, நீ ஃபஸ்ட்டே செஞ்சிருக்கே, அது நெக்ஸ்ட் இன்னைக்கு எதுவும் நாட்டாம செஞ்சிடாத.
எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் தந்துருங்க. ஜெபம். அன்புள்ள ஏசப்பா, ஏசப்பா, நான் உங்கள் கையில் பூ வச்சு ஜெபம்ன மாதிரி இன்னைக்கு நான் வந்து எங்கள் நாட்டாமையை வச்சு ஜெபம்னது ஏசப்பா. அவங்களுக்கு இருக்கிற நோயெல்லாம் நீங்கள் குணமாக்குங்க ஏசப்பா. நீங்கள் தான் அவங்கள பாதுகாத்துக்கொள்ளணும். அவங்கள நீங்கள் வழி நடத்துங்க ஏசப்பா. அவங்க ஏதோ சிலையெல்லாம் கும்பிட்றாங்க ஏசப்பா. எல்லாருமே உங்கள் இதுக்கு வர்றதுக்கு நீங்கள் தான் ஏசப்பா கிருபை செய்யணும். ஏசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நாட்டாமை எந்திரிச்சிட்டாங்க.
நாட்டாமர் எந்திரிச்சிட்டாங்க. என்னாச்சு? என்ன அதிசயம் இது? நாட்டாமர், உங்களுக்கு என்னாச்சு?
ஆமாம், நான் எங்கே இருக்கேன்?
புளிய மரத்துக்கு கீழே தான் இருக்கோம்.
இன்னும் போகலையா?
என்னைக்கு போவோம்? இன்னும் ஒரு 10, 11, 8, ஒரு மணி நேரம் ஆயிரும்.
என்ன
நாட்டாமர், உங்களுக்கு என்னாச்சு?
என்னன்னே தெரில. அவளுக்கு தண்டனை கொடுத்தோன்னே எனக்கு இருதயம்லாம் அடிச்சுட்டு ஒரு மாதிரி தலையெல்லாம் சுற்றி இந்த வெட்டி போட்ட மாதிரி வந்துட்டு அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்.
உங்களுக்காக ஜெபம் பண்ணது நம்ம பார்வதி அக்கா தான்.
என்னது, எனக்காட்டி ஜோமது இந்த பார்வதி அக்காவா?
ஆமாம்,
என்ன மன்னிச்சிருங்க, நான் உங்க உலக சாமியை பற்றி தப்பா சொல்லிட்டேன்.
உண்மையான தெய்வம் அவங்க. நீங்கள் புரிஞ்சுக்கொண்டதே ரொம்ப சந்தோஷம்.
பார்வதிக்கா, என்னைய மன்னிச்சிருங்க அக்கா. நான் ரொம்ப தப்பு செஞ்சுட்டேன். என்னைய மன்னிச்சிருங்க அக்கா.
ஏக்கா, நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம் கோகிலாக்கா.
சரி, சாரிக்கா.
ஆமாம், நீங்கள் தேவனுக்குள்ளே வந்தாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரிக்கா.
நான் ஒரு சின்ன சுவிசேஷம் தான் சொன்னேன். அது மூலமாக இத்தனை பேர் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி சுவிசேஷம் சொல்லி எழும்பி பிரகாசிங்க.